சென்னை சைதாப்பேட்டை கல்லூரிகள் இயக்கம் முன்பாக தலித் விடுதலை இயக்கம் சார்பில் நடைபெற இருந்த ஆர்ப்பாட்டம் சைதாப்பேட்டை காவல்துறை அழைப்பின் பேரில் தலைவர் கருப்பையா அவர்கள் நேற்று கல்லூரிகள் இயக்குநர் அலுவலகம் சுந்தரவல்லி ஐ ஏ எஸ் அவர்களை நேரில் சந்தித்து கோரிக்கை குறித்து எடுத்துரைத்தார். அதனைத் தொடர்ந்து இன்று இணை இயக்குநர் ராமன் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்திய போது அரசு உதவி பெறும் அனைத்து சிறுபான்மை எஸ்சி எஸ்டி மக்களின் கல்வி வேலைவாய்ப்புக்கான இடஒதுக்கீட்டை பற்றி பேசப்பட்டது. அதனைத் தொடர்ந்து திருச்சி பிஷப் ஹூபர் கல்லூரி முதல்வர் செயலாளர் மீது எஸ்சி எஸ்டி வன்கொடுமைகள் தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து கைது செய்ய வேண்டும், திருச்சி மண்டல கல்லூரிகள் இணை இயக்குநர் டாக்டர் பொன் முத்துராமலிங்கம் அவர்களை பணியிட நீக்கம் செய்ய வேண்டும் என்று கூறினார். அதற்கு இணை இயக்குநர் ஒரு வாரத்தில் உங்களுக்கு கடிதத்தின் மூலம் பதில் அளிப்பதாக கூறியதன் அடிப்படையில் நடைபெற இருந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை தற்காலிகமாக தள்ளி வைப்பதாக தெரிவித்தார். மேலும் பதினைந்து நாட்களுக்குள் நல்ல முடிவு வரும் என்று எதிர்பார்க்கிறேன். அப்படி கண்டுகொள்ளாத பட்சத்தில் சைதாப்பேட்டை கல்லூரிகள் இயக்கம் முன்பாக மிகப்பெரிய போராட்டம் நடைபெறும் என்றும், குறிப்பாக இயக்குநர் சுந்தரவல்லி ஐ ஏ எஸ் அவர்களை பணி நீக்கம் செய்ய வேண்டும் என தெரிவித்தால்.
சா கருப்பையா, தலித் விடுதலை இயக்கத்தின் மாநில தலைவர். இன்று மாலை ஐந்து மணி அளவில் சைதாப்பேட்டையில் உள்ள கல்லூரி இயக்ககம் முன்பாக தமிழகத்தில் நிதி உதவி பெறுகின்ற அனைத்து சிறுபான்மை கல்வி நிறுவனங்களில் பட்டியல் மற்றும் பழங்குடியின மக்களுடைய இடஒதுக்கீடை முறையாக நடைமுறைப்படுத்த கோரி கண்டனம் ஆர்ப்பாட்டம் நடத்த திட்டமிட்டிருந்தோம். அதன் அடிப்படையில் சைதாப்பேட்டை காவல் நிலைய ஆய்வாளரும் உதவி ஆணை ஆணையருடைய வேண்டுகோளுக்கு இணங்க நேற்று மாலை மூன்று மணி அளவில் இயக்குனர்
சுந்தரவல்லி.
சுந்தரவல்லி ஐஏஎஸ் அவர்களை நேரடியாக சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. அந்த பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் இன்று இணை இயக்குனர் நிதி டாக்டர் ராமன் அவர்களை சந்தித்திருக்கிறோம். அவர்களும் ஒரு வாரத்திற்குள்ளாக எங்களுடைய கோரிக்கைகள் குறித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்கிற உத்தரவாதம் கொடுத்திருக்கிறார். எழுத்துப்பூர்வமான அறிக்கை தருவதாகவும் ஒப்புக்கொண்டிருக்கிறார். இந்த அடிப்படையில் இன்றைய தினம் நடைபெற இருக்கின்ற அந்த கண்டன ஆர்ப்பாட்டம் மாற்றி வைக்கப்படுகிறது. ஒரு வார காலத்திற்குள் முறையாக கல்லூரி கல்வி இயக்ககம் அனைத்து நிதி உதவி பெறுகின்ற சிறுபான்மை கல்வி நிறுவனங்களில் பட்டியல் மற்றும் பழங்குடியின மக்களுக்கான இடஒதுக்கீட்டையும், திருச்சி மண்டல கல்லூரிகளுடைய இணை இயக்குனர் டாக்டர் பொன்முத்து ராமலிங்கம் பணி நீக்கம் குறித்தும், திருச்சி பிஷப்பியர் பிஷப் ஹீபர் கல்லூரியினுடைய முதல்வர், செயலாளர் ஆகியோர் மீது வன்கொடுமைகள் தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய கோரியும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை எனில் பதினைந்து நாட்களுக்கு பின்பாக சென்னையில் உள்ள கல்லூரி இயக்ககம் முற்றுகை போராட்டத்தை தலித் விடுதலை இயக்கமும் பல்வேறு ஜனநாயக சக்திகளும் இணைந்து நடத்துவோம். இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியில் தலித் இயக்கங்களின் கூட்டமைப்பினுடைய தலைவர் மரியாதைக்குரிய சைதை அன்புதாசன் அவர்களும் ஒரு சில தோழர்களும் இதில் பங்கேற்றிருக்கிறோம். ஒரு வார காலத்தில் அவர்கள் உரிய அறிக்கை தரப்படவில்லை எனில் மே கடைசி தேதியில் இருபது அல்லது இருபத்தஞ்சாம் தேதிக்குள்ளாக கல்லூரி இயக்ககம் முற்றுகை போராட்டமும் கல்லூரி இயக்குனர் மரியாதைக்குரிய சுந்தரவெளி ஐஏஎஸ் அவர்களை பணிமாற்றம் செய்ய கோரியும் போராட்டம் நடத்தப்படும் என்பதனை அரசின் கவனத்திற்கு கொண்டு வருகிறேன்.
அந்த பேச்சுவார்த்தை உடன்பாடு வந்து எப்படி முடியும்?
பேச்சுவார்த்தையில் ஒரு வாரத்தில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும், எழுத்துப்பூர்வமான கடிதம் கொடுக்கப்படும் இருக்காங்க. அந்த கடிதம் கொடுக்கப்படாத பட்சத்தில் பதினைந்து தினங்கள் கழித்து இருபத்தி எட்டு இருபத்தொம்போதில் மீண்டுமாக கல்லூரி இயக்குனர் அலுவலகத்தில் முற்றுகை போராட்டம் நடத்தப்படும். அதில் கல்லூரிகளுடைய இயக்குனர் மரியாதைக்குரிய சுந்தரவெளி ஐஏஎஸ் அவர்களை பணிமாற்றம் செய்ய கோரி அந்த போராட்டம் நடைபெறும்.
இந்த நிகழ்வில் தலித் கூட்டமைப்பின் தலைவர் அன்புதாசன், லோக் ஜனசக்தி மாநில செயலாளர் அம்பேத் ராஜா, தலித் கூட்டமைப்பு மண்டல செயலாளர் மதுரை சேவியர் ஆகியோர் கலந்து கொண்டனர்.